இதுல யார் வர முடியும்னா லேவி கோத்திரத்தை சேர்ந்தவங்க மட்டும்தான் இங்க வந்து உட்கார முடியும். மற்ற பெஞ்சமின் கோத்திரம், பென்யமீன் கோத்திரம், இந்த கோத்திரத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே எங்க நிக்கணும் அப்படின்னா கோவிலுக்கு வெளியில தான் நிற்க வேண்டும். Praise the Lord. இது புரியுதா உங்களுக்கு? 12 கோத்திரம்னு சொல்றோம்ல, அதுல ஒரு கோத்திரம் லேவி, அவங்க மட்டும்தான் கோவிலுக்குள்ளார வந்து உட்கார முடியும். இந்த உடன்படிக்கை பேழை இருக்கின்ற இடம் ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த ஆண்டுல எந்த குரு உள்ளே போய் தூபம் காட்ட வேண்டுமோ அவர் போக வேண்டும். ஒரு பெரிய ஸ்கிரீன் போட்டிருப்பாங்க. தூபம் காட்டுறதுன்னா சிம்பிளா அவர் போயிட முடியாது. தகுதி இல்லாமல் உள்ள போனா அவர் செத்துருவார். அந்த உடன்படிக்கை பேழைக்கு தூபம் காட்ட போனா செத்துருவார். அதனால ஒரு குரு உள்ள போறப்ப 4 காரியங்கள் ரொம்ப முக்கியமானது. Praise the Lord. Hallelujah. ஒரு கையில என்ன பண்ணுவாரு? ஆட்டையோ மாட்டையோ வெட்டி ரத்தம் ஒரு பாத்திரத்துல. இன்னொன்னு தூபம். மூன்றாவது அவர் காலில் ஒரு பெரிய செயின் கட்டி அந்த செயின் வந்து அப்படியே வெளியில வரைக்கும் நீளமா கிடக்கும். இந்த யானையெல்லாம் செயின்ல கட்டி போடுறாங்கல்ல, அது மாதிரி ஒரு செயின் அந்த குருவுக்கு. இடுப்புல பார்த்தா பெல்லு தொங்கும். இந்த வடிவேல் ஒரு படத்துல இடுப்புல பெல்லாக தொங்கிட்டு இருக்குங்களா, அது மாதிரி இடுப்புல பெல்லு தொங்கும். இந்த 4 பொருள் இல்லாம ஒரு குரு உள்ள போக முடியாது. Praise the Lord. ஏன்னா உள்ள போய் தூபம் காட்டுறப்ப எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, பெல்லு சத்தம் கேட்குதா இல்லையா? Praise the Lord. Bell சத்தம் கேட்டுச்சுன்னா குரு உசுரோட இருக்கிறாருன்னு அர்த்தம். கேட்கலன்னு வச்சுங்களேன், ஸ்கிரீனை விளக்கிட்டா போய் பார்க்க முடியும் செத்துட்டாரா இல்லையான்னு. ஏன்னா உள்ள தகுதி இல்லாதவர்கள் யாரும் போனா செத்துருவாங்க. அப்படி பெல்லு சத்தம் கேட்கலைன்னா வெளியில கிடக்கிற அந்த செயினை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்தாக்கா அந்த குரு செத்து போனவரை வெளியில இழுத்து கொண்டுட்டு போய் அடக்கம் பண்ணிடுவாங்க. அப்ப தகுதி இல்லாதவர்கள் உள்ளே சென்றால் செத்து போய் விடுவார்கள். எல்லா மக்களும் இதை உணர்ந்திருக்கிறார். அப்படி உள்ள போன குருக்கள் நிறைய பேர் செத்து வெளியில எடுத்து அடக்கம் பண்ண அந்த அனுபவம் இந்த மக்களுக்கு இருக்கின்றது. இது புரியுதா உங்களுக்கு? Praise the Lord. Hallelujah. இப்ப அண்ணா.